வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இப்போ நிறைய விளம்பரங்கள் ரொம்ப பிரபலமாக இருந்துட்டு இருக்குது. என்னன்னா, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த ஆப்ஸ் வந்திருக்கு. நீங்கள் ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் கையில் பின் பண்ணிட்டு அந்த ஆப் மூலமாக உங்க சர்க்கரை நோயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், ரிவர்ஸ் பண்ணலாம்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்?
இது பேர் கண்டினியூவஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங், சிஜிஎம்ஸ்னு சொல்றாங்க. இந்த சிஜிஎம்ஸ் எப்படி எவ்வளவு பிரபல்யமா இருக்கு அப்படின்னா, சுகரே இல்லாதவங்களே இதை சும்மா மாட்டிக்கிட்டு தம்முடைய சாப்பாட்டுல எதுக்கு சர்க்கரை ஏறுது, எதற்கு சர்க்கரை ஏறாம இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாங்கிற அளவுக்கு சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ்லயும் சரி, சில பிரபல்யமான சினிமா சம்பந்தர்களும் இதை ரொம்ப பிரபல்யப்படுத்துறாங்க. இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா. ஆனா எல்லாருக்கும் என்ன தெரியணும்னா, இந்த சிஜிஎம்னு சொல்லப்படுற இந்த பேட்ச் பேஸ்டு சுகர் டெஸ்டிங்கா இருக்கட்டும், நம்ம குளுக்கோமீட்டர் ஆகட்டும், இது இரண்டுமே மாவு சத்தினால் ரத்தத்தில் கரைந்து வரக்கூடிய சர்க்கரையை மட்டுமே இந்த குளுக்கோமீட்டரோ சிஜிஎம்ஸோ காமிக்கும். உருளைக்கிழங்கு பொரியல், தயிர் சாதம், என்ன பரோட்டா சால்னா, பிரெட் சாண்ட்விச், இல்லைன்னா மாம்பழம், அதாவது வெறுமன மாவு சத்தும் சர்க்கரை சத்துமே அதிகமாகவோ பிரதானமாகவோ இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்டால் அது கிட்டத்தட்ட 10-15% துல்லியத்துல இது கட்டாயமா காமிக்கும். 2 மணி நேரத்துல சாப்பிட ஆரம்பித்ததில் இருந்து, மாற்று கருத்தே கிடையாது. சோ சர்க்கரை சார்ந்த மாவு சத்து சார்ந்த, எப்படி சொல்லனா, எதெல்லாம் வாயில பட்ட உடனே சுவையா இருக்கோ அந்த உணவுகள் எது சாப்பிட்டாலும் அது உங்களுடைய சிஜிஎம்மும் சரி குளுக்கோமீட்டரும் சரி துல்லியமா காமிக்கும். அது என்ன டாக்டர் வாயில பட்ட உடனே கரையிறதுன்னா, பொதுவாகவே வாயில எது வேகமா கரையும்னா, எதுல நார்ச்சத்து கம்மியா இருக்கோ, எதுல நீர்ச்சத்து கம்மியா இருக்கோ, அதுல சக்கரை சத்து கட்டாயம் அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த சர்க்கரை சத்து நம்ம உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய சலைவரி அமைலேஸ்னால் சுலபமாக செரிமானம் செய்யப்படும், செரிமானம் செய்ய ஆரம்பிக்கப்படும். வயிறுல செரிமானம் ஆயிடும், உமிழ்நீர்லயே செரிமானம் ஆக ஆரம்பிச்சிடும் கிட்டத்தட்ட 25%. சோ சாப்பிட்ட 2 மணி நேரத்தில் இது ரத்தத்தில் சர்க்கரையாக கூடவோ குறையவோ காட்டும். சோ அந்த மாதிரி உணவுப் பொருள்கள் அதிகமாக உட்கொண்டுமே ஆனால், இட்லிக்கு கெட்டி சட்னி, இட்லிக்கு மிளகா பொடி எண்ணெய், தோசைக்கு தக்காளி தொக்கு, சப்பாத்திக்கு கறி குழம்பு, தோசைக்கு மீன் குழம்பு, அது மாதிரி மாவு சத்தும் கொழுப்பு சத்துமா சாப்பிட்டோம்னா அது உமிழ்நீர்ல செரிமானமாகும். அது கட்டாயம் உங்க சிஜிஎம்லையும் காட்டும், உங்களுடைய குளுக்கோமீட்டர்லையும் காட்டும். ஆனால் டயபெட்டிஸ் என்பதோ, பிபி என்பதோ, ஹார்ட் அட்டாக் என்பதோ, கிட்னி ஃபெயிலியர் என்பதோ, ஸ்ட்ரோக் என்பதோ வெறும் ரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை மட்டும் அல்ல. சர்க்கரை அதிகமாக ரத்த சுழற்சியில் இருப்பது அதில் உள்ள ஒரு பகுதி மட்டுமே. அதற்கு முக்கியமான இன்னொரு பகுதி இருக்கு. அது என்னன்னா, it is a hyper insulinemic ஸ்டேட்னு சொல்றோம். அதீதமாக ரத்தத்தில் இன்சுலின் சுழற்சியில் இருப்பதுதான் ஹைப்பர் இன்சுலினீமியா. அதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். என்ன சொன்னோம்? இன்சுலின் இருந்தும் இன்சுலினால் சரியாக வேலை செய்ய முடியாததனால் மீண்டும் மீண்டும் ரத்தம் அதிகமான இன்சுலினை சுரந்து கொண்டிருப்பது இன்னொரு பகுதி டயபெட்டிஸ்க்கு. இப்ப டயபெட்டிஸை பத்தி பேசுறதுனால இன்சுலின் அதீதமாக சுரந்து அது சரியாக வேலை செய்யாததனால் மீண்டும் மீண்டும் அதிகமாக இன்சுலின் சுரப்பது ஒரு முக்கியமான பகுதி டைப் 2 டயபெட்டிஸ்க்கு. நீங்க வெறும் குளுக்கோமீட்டர்லயும் சிஜிஎம்லயும் ஃபோக்கஸ் ஆகிறது ரத்தத்தில் மாவு சத்தினால் வரக்கூடிய சர்க்கரைக்கு மட்டுமே. அப்ப சிஜிஎம்ல என்ன காட்டாதுன்னா, 2 சிக்கன் பிரஸ்ட், 3 முட்டை, இல்லைன்னா வந்து ஒரு வே புரோட்டீனு, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி, அதாவது என்ன சொல்றதுன்னா புரதச்சத்து அதிகமா உள்ளதோ, இல்லைன்னா வந்து நெய்யை தானாவே குடிச்சாவோ, இல்லைன்னா எப்படி சொல்றது இந்த மாதிரி ஃபேட்டி ஃபுட்டா சாப்பிட்டாலோ, புரோட்டீன் ரிச் ஃபுட்டா சாப்பிட்டாலோ அது பெருமளவு ரத்தத்துல உடனடியா சர்க்கரையா வராது.
புரோட்டீன்ஸ்.
ஏன்னா புரதம் செரிமானம் ஆகிறது சிறுகுடல், புரதம் மேல் உமிழ்நீரில் செரிமானம் ஆகாது, வயிறில் சற்றே புரதச்சத்து உடைக்கப்படும். ஆனால் சிறு குறு புரதமாக, அமினோ ஆசிட்னு சொன்ன ஒரு தடவை நினைக்கிறேன், அந்த சிறு குறு புரதமாக ரத்தத்திற்குள் செரிமானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவது சிறுகுடல்ல. சோ சிறுகுடல்ல வரத்துக்கு 3ல இருந்து 6 மணி நேரம் median time for all amino acids to be digested. So சிஜிஎம்ல 2 மணி நேரத்துக்குள்ள செரிமானமான சர்க்கரையை மட்டுமே காட்டும். ஆனா புரதம் ஹெவியா சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அது செரிமானம் ஆகிறதுக்கே, அது எந்த புரதம் ஆகட்டும், அமினோ ஆசிட்னு சொல்லப்படுற இந்த 20 வகை புரதத்துல எந்த புரதமா வேணா ஆகட்டும், அது செரிமானம் ஆகிறதுக்கு 3லிருந்து 6 மணி நேரம் ஆகும். அப்போ இது ரத்த சர்க்கரையை 2 சிக்கன் பிரஸ்ட சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்த சர்க்கரை காட்டாது. அதனாலதான் நிறைய நேரங்கள்ல ஒரு சின்ன தப்பு இதை புரிதல் இருக்கும் நிறைய பேருக்கு. அதாவது அப்படின்னா சிக்கனா சாப்பிட்டு இருந்தா ஏறவே ஏறாது இல்லை டாக்டர்னு. ஆனா நான் உங்களுக்கு வந்து ஒரு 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 ஷார்ட்டா ஏதோ ஒண்ணு சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன் ஒரு தடவை புரோட்டீனை பத்தி. அதுல வந்து புரோட்டீன்ல பத்தி நான் வந்து 2 முக்கியமான அமினோ ஆசிடை பத்தி பேசியிருந்தேன்னு நினைக்கிறேன். லூசின் அப்படின்னு ஒரு அமினோ ஆசிட், ஒரு புரதத்தை பத்தி பேசியிருந்தேன். நிறைய பேருக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, இந்த படம் மூலியமா, இந்த குறுஞ்செய்தி மூலியமா என்ன தெரியணும்னு நினைக்கிறேன்னா, இன்சுலினை வெகுவாக தூண்டக்கூடிய முதல் தாது பொருள் சர்க்கரை. இன்சுலினை அதீதமாக தூண்டக்கூடிய இரண்டாவது மிக பவர்ஃபுல்லான ஆயுதம் உடம்புக்கு என்னன்னா அது புரதம். அதில் சில வகை புரதம் பயங்கரமா இன்சுலினை தூண்டும். அதுல மூணே மூணு புரதத்தை பத்தி மட்டும் சொல்லிடுறேன். லூசின், ஐசோலூசின், and valine. இதுக்கு பேர் வந்து கிளைகள் கொண்ட அமினோ ஆசிட், கிளைகள் கொண்ட புரதம்னு சொல்லுவோம். அப்படின்னா பிரான்ச் செயின் அமினோ ஆசிட். இந்த பிரான்ச் செயின் அமினோ ஆசிட் தான் கிட்டத்தட்ட எல்லா அனிமல் புரோட்டீன்லயும் அதிகமா இருக்கும். ஆனா இந்த பிரான்ச் செயின் அமினோ ஆசிடான லூசின், ஐசோலூசின் அண்ட் வேலின் இன்சுலினை அதீதமாக உரியக்கூடிய திறன் பெற்றது. சோ சர்க்கரையா ஏறலனாலும் உடம்புல அதீத இன்சுலினா சுரக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா முதல்ல என்ன சொன்னா இன்சுலின் இருந்தும் இல்லாத தன்மைன்னு சொன்னேன். அப்ப எவ்வளவு இன்சுலினை உறிஞ்சாலும் அந்த இன்சுலின் அந்த நொடியில சர்க்கரையா மாறலனாலும் அந்த இன்சுலின் உங்களுடைய இரத்த குழாய்களின் குறுக்கு செவரின் அடர்த்தி தன்மையை கூட்டிக் கொண்டே போகும். உங்களுடைய இருதய சுவரின் அடர்த்தியை கூட்டிக் கொண்டே போகும். அப்ப செல்லின் வயோதிக தன்மையும் இரத்த குழாய்களின் வயோதிக தன்மையும் வெகு துரிதப்படுத்தப்படும். ஆனா நீங்க மக்கள் வந்து சுலபமா சிஜிஎம் பார்த்துட்டு சுகர் ஏறல நினைச்சிட்டு இருப்பாங்க. சுகர் ஏறாது. ஆனா புரதம் அதிகமான இன்சுலினை சுரக்கும் போது, இன்சுலின் ரத்தத்துல சுழற்சியில அதிகமா இருக்கும் போது டயபெட்டிஸ்ல வர கிட்டத்தட்ட எல்லா காம்ப்ளிகேஷனுமே இரத்த குழாய்களின் குறுக்கு செவரு அடர்த்தி தன்மை அதிகமானதினால் வருவது என்பதே அறிவியல் உண்மை.
டாக்டர், சார் நீங்கள் சொல்கிறது இந்த சிஜிஎம் வந்து அதை பயன்படுத்துபவர்கள் வந்து கொஞ்சம் மிஸ்லீட் பண்ணுது.
ஆமா, கட்டாயம் மிஸ்லீட் பண்ணும்.
ஸோ இப்போ இதை யூஸ் பண்ணலாமா இல்லை தவிர்க்கலாமா?
பாருங்க, எப்பயுமே குளுக்கோமீட்டரோட ரோல் வந்து வெரி ஸ்பெசிபிக். குளுக்கோமீட்டர் யாருக்கு பயன்படும்னா வயோதிக தன்மை கொண்ட ஒரு பெருநபருக்கு, ஒரு வீட்டிலேயே படுத்த படுக்கையா இருக்கிற ஒரு வயோதிகருக்கோ, இல்லைனா ரொம்ப அடிக்கடி என்னால் லேபுக்கு போக முடியாது டாக்டர்னு சொல்றவங்களுக்கு ஒரு தோராயமான குறியீடாக குளுக்கோமீட்டரை வைத்துக் கொள்ளலாம். அது கிட்டத்தட்ட 10-20% உங்களுடைய ரத்த சர்க்கரையை விட இதில் இருக்கக்கூடிய குளுக்கோமீட்டரோட அளவு 20% வரைக்கும் குறைச்சு சொல்லும். ஸோ அது ரொம்ப துல்லியமான குளுக்கோமீட்டராக இருந்தால் 10-15%, அதிகபட்சமா 20% நல்ல துல்லியமா கணிச்சு வச்சிருந்தீங்கன்னா அந்த மிஷினை துல்லியம் கணிக்கலாம். அதை பத்தி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சிஜிஎம் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நான் வந்து இப்படி வாங்க, சிஜிஎம் நான் யாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. இது வரைக்கும் என் பேஷண்ட் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. ரெக்கமெண்ட் பண்ணதில்லை ஏன் இல்லைன்னா it's very expensive என்ன, அண்ட் அது வந்து மாவு சர்க்கரையை, மாவு சத்தினால் வரக்கூடிய சர்க்கரையை மட்டுமே காட்டுங்கிறதுனால இந்த உள் நுணுக்கங்கள்லாம் இப்போ புரதம் சார்ந்த நுணுக்கம் இருக்கு, இன்னும் கொழுப்பு சார்ந்த நுணுக்கமும் இருக்கு. அது எனக்கு சொல்றதுக்கு டைம் இல்லை. பட் ஆனால் புரதம் மற்றும் கொழுப்பினால் வரக்கூடிய இன்சுலின் தூண்டுதல் தன்மைக்கான வரக்கூடிய பின்விளைவுகள் குளுக்கோமீட்டர் வழியா நம்ம புரிஞ்சு அறிஞ்சிக்கவே முடியாது. அதனால தான் நிறைய பேருக்கு நீங்க பாத்தீங்கன்னா குளுக்கோமீட்டர்னா இது வந்து எப்ப வரும்னா முதல் 7-10 வருடத்திற்கு குளுக்கோமீட்டர்ல வரதுக்கும் உங்க லேப்ல வரதுக்கும் ஓரளவுக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். சுகர் வந்து சர்க்கரை நோய் வந்து வருடங்கள் அதிகமாக ஆக ஃபாஸ்டிங் பிபி கூட ஓரளவு கண்ட்ரோல் வந்துடும். HbA1cங்கிற அந்த 3 மாச குறியீடு ரொம்ப அதிகமா வரும். அதுக்கான காரணம் வந்து நம்ம வந்து ரொம்ப அனிமல் புரோட்டீன் ஹெவியாவோ ஃபேட் ஹெவியாவோ ஃபுட்டுக்கு போயிடுறது. அதனால சிஜிஎம் வந்து இந்தியா மாதிரியான ஒரு நாடுகளுக்கு உசித்தமான பதிலா அப்படின்றது கேள்விக்குறி தான்.
ஸோ அது வந்து கொஞ்சம் மிஸ்லீட் பண்ணும். ஸோ அதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது.
மிஸ்லீட் கட்டாயம், அதை மட்டுமே நம்பிலாம் இருக்கக்கூடாது.
Thank you.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.